அந்த தேனை உறிஞ்ச வரக்கூடிய வௌவாலோ தேன்சிட்டோ அவை நலமாக இருக்கணும். வானத்தில் பறக்கக்கூடிய பறவை நலமாக இருக்கணும். இருக்கக்கூடிய தானியங்கள் வேணுங்கிறதுக்காக நாம் மட்டும் உழைப்பதில்லை. அந்த வேரில் ஒட்டி இருக்கக்கூடிய கோடானு கோடி நுண்ணுயிர்கள் தான் கம்பில் கொண்டு போய் லைகோபீனை சேர்க்குது. பல்வேறு உயிரினங்கள் அவையெல்லாம் சிறப்பாக இருக்கணும் என்று நினைக்கணும். அதைத்தான் நம் வள்ளுவாசான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். என்ன வார்த்தை! உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு ஒரு தேடலும் உங்கள் உணவில் இருக்கிறதா? எனக்கு பரிமாறக்கூடிய ஒரு ஒரு வேளை உணவிலும் அது என் சர்க்கரையை கட்டுப்படுத்துமா, என் இரத்த கொதிப்பை கட்டுப்படுத்தும்? சுர குடிநீர் எதனால? அந்த கசப்பும் துவர்ப்பும் தான். அதில் இருக்கக்கூடிய கசப்பும் துவர்ப்பும் முன்னாடி தான் பின்னாடி தான் ஏகப்பட்ட ஃபினாலிக் காம்பவுண்ட்ஸ், டெர்பினாய்ட்ஸ், பாலிஃபினால்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த கடுக்காயினுடைய பயன் தெரியாமல் ஒரு எங்களுடைய திட்டக்குழுக்கு வந்துச்சு. பச்சை மலை, இந்த கொல்லிமலையெல்லாம் நிறைய கடுக்காய் இருக்குது சார், எல்லாம் 60 ரூபா 70 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா ரொம்ப வேதனையாக இருக்குது.
நுரையீரல் சிகிச்சைக்கு தங்கத்திற்கு நிகர் தங்கமே. நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. இந்திய அளவில் புற்றுநோய் மருத்துவ சேவையில் முன்னோடியாக திகழும் தங்கம் மருத்துவமனை தமிழகத்தை தொடர்ந்து உத்தரப்பிரதேசம் கான்பூரில் மருத்துவ சேவை புரிந்து வருகிறது. நீங்கள் கவலையின்றி சுவாசிக்க ரொபோட்டிக் அறுவை சிகிச்சை போன்ற பல அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் தங்கத்தின் அனுபவம் பெரும் பக்கபலமாய் இருக்கும். ஏனென்றால் உலகிலேயே முதன்மையான மருத்துவர்கள் தான் மருத்துவம் அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இந்த கோவிட் ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தையை நமக்குள் தெளித்து விட்டு சென்றிருக்கிறது. ஒரு ஆங்கில வார்த்தை. யுனைடெட் நேஷனும் WHOவும் சொல்லிட்டான், ஒன் ஹெல்த். இனிமேல் வந்து ஃபிசிக்கல் இல்னஸ், மென்டல் இல்னஸ்லாம் இல்லாமல் இருந்தால் மட்டும் நலம் இல்லை. உன் உடல் நலமாக இருக்கிறது, உள்ளம் நலமாக இருக்கிறது, அதற்காக நீ நலம்னு சொல்லிட முடியாது. நான் இங்கே பேசி கொண்டிருக்கிறேன்னா இந்த மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய மண்புழுக்கள் நலமாக இருக்கணும். இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய வேப்ப மரம், வாகை மரத்தினுடைய பூக்கள் நலமாக இருக்கணும். அந்த பூவில் இருக்கக்கூடிய தேன் நலமாக இருக்கணும். அந்த தேனை உறிஞ்ச வரக்கூடிய வௌவாலோ தேன்சிட்டோ அவை நலமாக இருக்கணும். வானத்தில் பறக்கக்கூடிய பறவை நலமாக இருக்கணும். இந்த தாவரங்களினுடைய வேர் முடிச்சுகளிலெல்லாம் ஒட்டி இருக்கக்கூடிய குட்டி குட்டி நுண்ணுயிர்கள் அத்தனையும் நலமாக இருக்கணும். இவையெல்லாம் நலமாக இருந்தால் மட்டும்தான் நண்பர்களே நீங்களும் நானும் நலமாக இருக்க முடியும். இவையெல்லாம் நலமாக இருந்தால் மட்டும்தான். இனிமேல் அது வந்து சாய்ஸ் இல்லை, மேண்டேட். இவையெல்லாம் சரியாக இருக்கணும். ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, நமக்கு திரட்சியான ஒரு பழம் வேணும், நல்ல கொத்து கொத்தாக இருக்கக்கூடிய தானியங்கள் வேணுங்கிறதுக்காக நாம் மட்டும் உழைப்பதில்லை. அந்த வேரில் ஒட்டி இருக்கக்கூடிய கோடானு கோடி நுண்ணுயிர்கள் தான் கம்பில் கொண்டு போய் லைகோபீனை சேர்க்குது, கேழ்வரகுல கொண்டு போய் கால்சியம் சத்தை சேர்க்கறது நீங்களா நானா? அங்கே உள்ளே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள், அதற்கு பேர் தெரியாது. அந்த மண்புழுக்கள் வேலை செய்யணும். அந்த மண்புழுக்கள் ரஞ்சிதமே ரஞ்சிதமேன்னு ஆடணும் உள்ள.
அப்படின்னா மட்டும்தான் அவை வேலை செய்யும், அவை சரியான உணவை கொண்டு வந்து நமக்கு சேர்க்கும். அப்போ இந்த மண் நலமாக இருக்க வேண்டும் என்று ஒரு ஒரு கவளம் நாம் சாப்பிடும்போது யோசிக்கணும். நாம் சாப்பிடக்கூடிய உணவினால இந்த மண்ணும் சூழலும் கெட்டு போகும் என்றால் ஒரு காலத்தில் நீங்களும் நானும் கெட்டு போவோம் நண்பர்களே. அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு. அப்போ அதை நோக்கி நாம் அந்த ஒன் ஹெல்த் என்கிற பார்வையோடு நகர வேண்டியது நமக்கான மிக மிக கட்டாயம். நாம் அத்தனை பேருக்குள்ளே மனசுக்குள்ளே இருக்குது, நமக்கு புற்றுநோய் வரக்கூடாது, சர்க்கரை கட்டுப்படணும், இரத்த கொதிப்பு வரக்கூடாது என்கிற பார்வை எப்படி இருக்கிறதோ அதே போல் இந்த மண்ணுக்கு எடுக்கக்கூடிய மண்புழுவுக்கு நோய் வரக்கூடாது, அந்த நுண்ணுயிர்கள் மடிந்து விடக்கூடாது, இந்த தாவரங்கள் இறந்து விடக்கூடாது, கண்ணுக்கு தெரியாத பல்வேறு உயிரினங்கள் அவையெல்லாம் சிறப்பாக இருக்கணும் என்று நினைக்கணும். அதைத்தான் நம் வள்ளுவாசான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். என்ன வார்த்தை! பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை. வெறும் மனித உயிர்களை மட்டும் சொல்லலை, பகுத்துண்டு பல மனிதர்கள் ஓம்புதல்னு சொல்லலை அவர். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், எல்லா உயிரும் நல்லா இருக்கணும், அவையெல்லாம் நல்லா இருந்தால் தான் நாம் நலமாக இருக்க முடியும். நண்பர்களே, நம் நலம் முதலில் அத்தனை பேருக்கும் இன்றைக்கு சவாலாக இருக்கக்கூடிய உள்ள நலத்தை முதலில் மனதில் ஒட்டிக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டு குழந்தைகள் சிரித்து மகிழ்ந்து இருக்கிறதா என்பதை இன்றைக்கு நீங்கள் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு ஒரு தேடலும் உங்கள் உணவில் இருக்கிறதா? எனக்கு பரிமாறக்கூடிய ஒரு ஒரு வேளை உணவிலும் அது என் சர்க்கரையை கட்டுப்படுத்துமா, என் இரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துமா, இனிப்பு வேண்டாம், உப்பு வேண்டாம் என்கிற பார்வை நமக்கு இருக்கட்டும். 6 சுவையில் பிரதானமாக நம்ம அத்தனை பேரும் மீண்டும் மீண்டும் தின்று கொண்டிருப்பது இனிப்பு, உப்பு, புளிப்பு, கார்ப்பு. இந்த 4 தான் சாப்பிட்டுட்டே இருக்கோம். கசப்பையும் துவர்ப்பையும் விட்டுட்டோம். எத்தனை பேர் போன ஒரு வாரத்தில் கசப்பும் துவர்ப்பும் 2 நாளாக சாப்பிட்ருப்போம்? இருக்காது, மிக மிக குறைவு. ஆனால் என்னன்னா, எந்த பொருள் கசப்பாகவும் துவர்ப்பாகவும் இருக்குதோ அதுதான் நம்மை காக்கக்கூடியது. நிலவேம்பை கொண்டாடுறோமே, நிலவேம்பு குடிநீர், கபசுர குடிநீர், எதனால? அந்த கசப்பும் துவர்ப்பும் தான். அதில் இருக்கக்கூடிய கசப்பும் துவர்ப்பும் முன்னாடி தான் பின்னாடி தான் ஏகப்பட்ட ஃபினாலிக் காம்பவுண்ட்ஸ், டெர்பினாய்ட்ஸ், பாலிஃபினால்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போ கசப்பும் துவர்ப்பும் இயல்பாக இருக்கக்கூடிய கடுக்கா, சுண்டக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, பாகக்காய் நாம் ஏன் சாப்பிடக்கூடாது? வெந்தயம், இதை தினம் தினம் சேர்த்துக் கொள்ளணும். காலை இஞ்சி, கடும்புகள் சுக்கு, மாலை கடுக்காய்ன்னு சொன்னா ஒரு சின்ன ஃபார்முலா. உலகத்தில் எந்த நாட்டிலையும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அமெரிக்கர்கள்ட்ட, ஐரோப்பியர்கள்ட்ட, தென் அமெரிக்க நாட்டில் இப்படி ஏதாவது ஃபார்முலா இருக்கான்னு நான் கேட்டிருக்கேன். எனக்கு தெரிந்த நண்பர்கள்ட்ட கேட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லதுன்னு நிறைய பிளான்ட் சொல்கிறாங்க சார், ஆனால் இப்படி கோர்வையாக இருக்க மாதிரி தெரியல. மிகப்பெரிய அறிவியலாளர்கள் சொல்கிறது. ஆனால் நம் தமிழ் சமூகம் சொல்லியிருக்க, காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய். யோசிச்சு யோசிச்சு பார்க்குறோம், ஏன் காலையில் இஞ்சின்னு சொன்னான்? இஞ்சி மத்தியானம் சாப்பிட சொல்லியிருக்கலாம், குருமாலை போட சொல்லியிருக்கிறான். காலையில் பித்தம் ஏறி இருக்கிற நேரம், பித்தத்தை தணிக்கக்கூடிய பொருளில் தலையாய பொருள் இஞ்சி. அப்போ சின்னதாக இஞ்சி மேல் தோலை சீவி சின்னதாக கட் பண்ணி தேனில் போட்டு சாப்பிடணும். இஞ்சிக்கு அனுபானம் தேன்.
இஞ்சி அப்படியே சவைச்சு சாப்பிடக்கூடாது, தேனில் போட்டு தான் சாப்பிடணும். இஞ்சி சாறு கொஞ்சம் விட்டு கொஞ்சம் தேன் விட்டு வெந்நீரில் கலந்து சாப்பிடலாம் காலை பானமாக. கடும்பகல் சுக்கு, இஞ்சியும் சுக்கும் ஒரே தாவரம் தான், உலர்ந்தால் சுக்கு. அந்த சுக்கை ஒரு துளி போட்டு ஒரு துளி நெய் போட்டு சாப்பிட சொல்கிறான். கடும்பகல் சுக்கு. மாலை கடுக்காய், ரொம்ப ரொம்ப முக்கியமானது கடுக்காய். இந்த பச்சைமலை முழுக்க கடுக்காய் இருக்கிறது. இந்த கடுக்காயினுடைய பயன் தெரியாமல் ஒரு எங்களுடைய திட்டக்குழுக்கு வந்துச்சு. பச்சைமலை அந்த கொல்லிமலையெல்லாம் நிறைய கடுக்காய் இருக்குது சார், எல்லாம் 60 ரூபா 70 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா ரொம்ப வேதனையாக இருக்குது. 1000 ரூபாய்க்கு வாங்க மாட்டானான்னு எனக்கு தோணுது. விலை கூடலாம், ஏன்னா அவ்வளவு பொக்கிஷமான ஒரு பொருள் அந்த கடுக்காய். கடுக்காயும் தாயும் கருதில் ஒன்றக்கேள் கடுக்காய் தாயினும் மேலாம்னு சொன்னான். என்ன அர்த்தம் அப்படின்னா, கடுக்காய்க்கு 6 சுவை இருக்கு, கடுக்காயும் 6 சுவை கொடுக்கும். ஒரு தாய் 6 சுவை உள்ள உணவை கொடுப்பா. ஆனால் தாய் 6 சுவை உள்ள உணவில் கொஞ்சம் இனிப்பு புளிப்பெல்லாம் கூட்டி கொடுத்து ஒருவேளை குழந்தைக்கு நோய் வரலாம். ஆனால் கடுக்காயில் மட்டும்தான் 6 சுவை சரி விகிதத்தில் இருந்து நோயை குணப்பாக்கக்கூடியது. அப்போ கடுக்காய் தாயை விட சிறந்ததுன்னு எழுதி வச்சிருக்கான் நம்ம ஊரில். அப்போ அந்த கடுக்காயினுடைய விதையை தூக்கி போட்டு பொடி பண்ணி வச்சு இரவில் ஒரு அரை ஸ்பூன் வெந்நீரில் சாப்பிட்டா என்ன குறையுது? அது என்ன கெமிக்கலா? சாதாரணமாக தினம் தினம் நாம் சாப்பிட்ட உணவு. இப்போ கடுக்காய் எடுத்துக்கொள்ளலாம், காலையில் இஞ்சி எடுத்துக்கொள்ளலாம். நண்பர்களே, இப்படி தேடி தேடி நம் உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. அந்த உணவு எது நமக்கான உணவு என்ற தேடலை அடுத்த வளாகத்தில் நாளை காலையில் போய் அங்கே இருக்கக்கூடிய உணவு குறித்த புத்தகங்களை படிங்க, தமிழ் புத்தகத்தை படிங்க. அறியப்படாத தமிழகம் என்று தோ பரமசிவம் எழுதின ஒரு புத்தகம் கிளாசிக் வரிசையில் காலேஜ் ஸ்கூலில் போட்டிருக்காங்க. அத்தனை பேர் வீட்டிலும் இருக்க வேண்டிய புத்தகமாக நான் கருதுகிறேன். சேப்பியன்ஸ் ஒரு ஆங்கில நூல், the song of the cell Siddharth முகர்ஜியுடைய நூல். இவையெல்லாம் நம்ம படிக்க வேண்டிய, வாசிக்க வேண்டிய, ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய நூல். நூட்கள் அப்படி இருக்கிறது. ஞானவல்லி ஞானம்பிகை அம்மா எத்தனை கவிஞர்களை அறிமுகப்படுத்திட்டு போனாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் தமிழகத்தினுடைய மூத்த கவிஞர்களின் அத்தனை சாரத்தையும் அப்படியே தெளிச்சுட்டு போனாங்க. திரும்பி போகும்போது நம்ம யார் அன்னைக்கு வாங்க போகிறோம்? கலாபிரியா வாங்கிட்டு போகலாமா, வண்ணதாசன் வாங்கலாமா, பிரமிளை வாங்கிட்டு போகலாமா, நாமுத்துக்குமாரை எடுத்து செல்லலாமா, ஆத்மநாமம் எடுக்கலாமான்னு அத்தனை பேருக்குள்ளேயும் மண்டையில் உறுத்தணும். கடைசியாக ஒவ்வொரு ஆண்டும் நிதிநிலை அறிக்கையில் பார்க்கும்போது 50,000 கோடிக்கு சரக்கு விற்று லாபம் இருக்கிறது என்று படிக்கிறோம். அடுத்த 2-3 ஆண்டுகளிலாவது புத்தக திருவிழாவில் 1000 கோடி விற்று லாபம் கிடைத்தது என்று மக்கள் பேச வேண்டும். அந்த போதை உடலை அழிக்கும், இந்த போதை உங்களை எல்லாம் உயர்த்தும். நன்றி, வணக்கம்.
நுரையீரல் சிகிச்சைக்கு தங்கத்திற்கு நிகர் தங்கமே. நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. இந்திய அளவில் புற்றுநோய் மருத்துவ சேவையில் முன்னோடியாக திகழும் தங்கம் மருத்துவமனை தமிழகத்தை தொடர்ந்து உத்தரப்பிரதேசம் கான்பூரில் மருத்துவ சேவை புரிந்து வருகிறது. நீங்கள் கவலையின்றி சுவாசிக்க ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை போன்ற பல அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் தங்கத்தின் அனுபவம் பெரும் பக்கபலமாய் இருக்கும். ஏனென்றால் உலகிலேயே முதன்மையான மருத்துவர்கள் தான் மருத்துவம் அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.